டே முத்து, நீ அங்காளி பங்காளியாடா அப்படிங்கிற அளவுக்கு இவ்வளவு பெரிய வெடிகுண்டை போட்டு போறாரு அருணோட அப்பா. நான் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங் ஆயிட்டேன். என்னடா ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களா, அங்காளி பங்காளியா, என்னடா சொல்றீங்க? டேய், இது என்ன கோடுவாடா இல்ல என்னடா, இல்ல புரியல. இது அருண் சொன்னது வார்த்தை வந்து கோடுவாடா இல்ல உண்மையிலுமே வந்துட்டு சொந்தக்காரங்களா என்னன்னே தெரியல. நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிடா அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் வந்துட்டு சொல்லிட்டு போறாரு. இதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொன்னாரு. எப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு வெளியில சொல்லக்கூடாது, வெளியில வந்துட்டு நடக்கிறத வந்துட்டு இப்ப சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம இப்படிப்பட்ட சொந்தக்காரங்க, நீங்களும் இந்த ஊரு நானும் இந்த ஊரு, ராமநாடு அப்படி இப்படின்னு பல வார்த்தையை வந்துட்டு சொல்லிட்டு போயிருந்தாரு நம்ம அருணோட அப்பா. அது என்ன சொன்னாரு அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து நம்ம அட்வைஸ் கொடுக்குறாரு. ஆல்ரெடி வந்து யாருக்கு முரண்பாடு இருந்துச்சு அப்படிங்கறத ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோலயே வந்துட்டு சொல்லியிருந்தேன். அண்ட் இப்ப பாத்தீங்கன்னா கேப்டன் வந்துட்டு பெஸ்டா பண்ணியிருந்த, சூப்பராகவே வந்துட்டு கேப்டன்ல இருந்துட்டு Arun நீ கேப்டனா இருக்கும்போது ஓரளவுக்கு வந்துட்டு சூப்பராகவே பண்ணியிருந்த, நீ பெஸ்ட் கேப்டன் எனக்கு தெரியும்டா, எனக்கு பெஸ்ட் கேப்டன் நீ தான் அப்படிங்கிறது எனக்கு வந்துட்டு அப்போதைக்கு தான் புரிஞ்சு, என்னடா நம்ம பையன் இவ்வளவு சூப்பரா பண்றான் கேப்டனா இருக்கும்போது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்லியிருந்தா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வைஸ் பிரின்சிபலா இருக்கும்போது கூட நீ சூப்பரா பண்ணியிருந்த, வைஸ் பிரின்சிபலா இருக்கும்போது நீ வந்துட்டு அந்த ஒரு கோட் சூட் எல்லாம் போட்டு வேற மாதிரி வந்துட்டு அந்த இதெல்லாம் பண்ணியிருந்தா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க அப்பா சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து கிச்சன் இன்சார்ஜ் வந்துட்டு நம்ம வீட்டுல எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி நீ வந்துட்டு அப்பா சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டியாமா, தங்கச்சி சாப்பிட்டியா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு குடும்பமா பார்த்த, எல்லாத்துலயுமே வந்து அந்த சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா அந்த மாதிரி வந்துட்டு இன்சார்ஜா இருக்கும்போது கேட்டது ரொம்ப ரொம்ப வந்துட்டு சூப்பரா இருந்துச்சு. நீ எப்படி நீ வீட்டுல இருக்கியோ அதே மாதிரிதான் இங்கேயும் வந்துட்டு இருக்க, அதை நினைக்கும் போது ரொம்ப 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 வந்துட்டு சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாருக்காச்சும் அடிபட்டா நம்ம ரவீந்தருக்கு, அதுக்கப்புறம் சாச்சனாக்கு அடிபட்ட போது, அதுக்கப்புறம் லாஸ்டா வந்து ராணவுக்கு அடிபட்ட போது எல்லாமே ஓடி போய் ஓடி போய் நீ டக்கு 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 டக்குன்னு போய் பார்த்த, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்துட்டு எனக்கு ரொம்ப அதுதான் ரொம்ப எனக்கு புல்லரிக்க வச்சது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட்ல பார்க்கும்போது அந்த முரண்பாடு கேட்டாங்க. முரண்பாடு வந்து மஞ்சரி சொன்னாங்க, மஞ்சரில இருந்து முத்துக்கு போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு ஆள் பாத்தீங்கன்னா Deepak வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த பொம்மையை திருகி போட்டுறோம் அப்படிங்கிறது சொன்னது காமெடியா தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மஞ்சரி சொன்னாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதை வந்து முத்து வந்துட்டு நான் வந்துட்டு இந்த ஒன்னு ஏதாச்சும் பண்ணிட்டு நான் வெளில போறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து முத்து ஒரு வார்த்தை சொல்லிப்பாரு போல இருக்கு, அதையும் வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Deepak வந்துட்டு அந்த லேபருக்கு வந்துட்டு இவ்வளவுதான், அந்த ட்விஸ்டர் லேபர் அந்த மாதிரி வார்த்தை எல்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தது வந்து அது ரொம்ப வந்துட்டு அது சொல்லியிருக்க கூடாதோ, அது நீங்க சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Deepak வந்துட்டு அதை வந்துட்டு சொல்லியிருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா லாஸ்டா பெரிய வெடிகுண்டா போடுறாரு. அருண் நீயும் வந்துட்டு அருணும் முத்து வந்துட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே வந்துட்டு சொந்தக்காரங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இவ்வளவு பெரிய வெடிகுண்டை போட்டு போறாரு. அங்கம் பங்காளியா, என்னடா டே இல்ல புரியல எனக்கு, பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. என்னடா அங்கம் பங்காளியா, இது கோடு வேடா இல்ல உண்மையாலுமே வந்துட்டு அங்கம் பங்காளியா இல்ல எனக்கு புரியல. கண்டிப்பா வந்துட்டு நான் யோசிச்சு பாக்குறேன், என்னடா இத்தனை நாள் வந்துட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டானுங்க, பயங்கரமா வந்து திட்டிக்கிட்டானுங்க, இப்ப பார்த்தா லாஸ்ட்ல சொந்தக்காரனுங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அருணே சொல்றாரு, நாங்க ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு பாத்திருக்கோம், ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு அந்த ஒரு ஸ்லாங்கா இருக்கட்டும், எங்க அம்மா பேசுற மாதிரி இருக்குது, அப்படி பேசுற மாதிரி இருக்குது, இப்படி பேசுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்து நான் சொல்லியிருக்கேன், கணிச்சிருக்கேன், ஆனா நான் வெளியில சொன்னதில்லை அப்படிங்கிற மாதிரி அருண் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்து வந்துட்டு அருண் வந்துட்டு சொல்லியிருக்காராம், இந்த மாதிரி நீ பேசுறது ஏதோ ஒரு இதுல நம்ம கனெக்ட் ஆகுது, நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரு இதுல கனெக்ட் ஆயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து முத்து வந்துட்டு நிறைய இடத்துல சொல்லியிருந்தாராம். அதுக்கப்புறம் Vijaysethupathi சார் வந்துட்டு கிட்டத்தட்ட இப்ப பாத்தீங்கன்னா Vijaysethupathi வந்துட்டு முத்து வந்துட்டு அருண்னு சொல்லுவாராம், Arun வந்துட்டு முத்துன்னு சொல்லுவாராம். அது வந்துட்டு எங்கேயுமே நான் பார்க்கல. மேபி வந்துட்டு அதை கட் பண்ணி போட்டிருந்தாலும் போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் அந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயத்தை வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்பதான் எனக்கே ஒரு ஷாக்கிங் அது, என்னடா டேய் முத்து Arun அங்கு மகாலி சொந்தக்காரங்க அண்ணன் தம்பியா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எனக்கே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங் ஆச்சு. அதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாலாம் அப்போதைக்கு ஃபேமிலி டாஸ்க் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சுக்கிட்டு இருந்தா இவருங்க வேற மாதிரி, இங்க பேசினா அங்காட்டி, அங்க பேசினா இங்காட்டி. அதுக்கு வந்துட்டு Arun சொல்றாரு, அண்ணன் தம்பினா அப்படித்தானங்க சண்டை போட்டுக்க முடியும், அண்ணன் தம்பினா அப்படித்தான் சண்டை போட்டுக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பேசியிருந்தாரு. அண்ட் பார்க்கும்போது ரொம்ப கியூட்டாவே இருந்துச்சு. ரெண்டு பேரும் அந்த பாண்டிங் வந்துட்டு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அந்த பேசிக்கிறதுலாம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்துட்டு லாஸ்ட் வீக்கெண்ட்ல வந்துட்டு ஒரு ஃபன் மூடா கொண்டு போறதுக்கு அதிகமான சான்ஸ்கள் இருக்குது. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Arun முத்தை பத்தி.